இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரியிலேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய யமதீர்த்தம் அப்படின்ற ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போது நம்ம எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரியிலேருந்து ஃபஸ்ட்டு அரூர் வந்துடுங்க. அரூர்லேருந்து வேப்பம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துக்குள்ளே வந்துட்டு இப்போ நம்ம போகிற வழி வேப்பம்பட்டியிலேருந்து நம்ம போயிட்டுருக்கோம். இந்த வழி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய பகுதி. பாருங்கள், வழிக்கு இங்கே போட்டிருக்காங்க யமதீர்த்தம் செல்லும் வழின்னு. அப்படி இந்த பாலத்தை கடந்து போனீங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு பார்த்திங்கன்னா இயற்கை எழில் சூழ்ந்து நல்லா பசுமையாக இருக்குது. இந்த 1 வீக் முன்னாடி தான் இங்கே மழை வந்ததுனால இங்கே நல்லா பசுமையாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறோம். இந்த காட்டுக்குள்ளேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் நம்ம காட்டுக்குள்ளேயே பயணிக்கணும். அந்த பாதை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பார்க்க ரொம்ப அருமையாக பசுமையாக அழகாக இருக்கும். போகிறதுக்கு ஒரு மைண்ட் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வரும்போது ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க, ரொம்ப ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. பார்த்திங்கன்னா போகக்கூடிய பாதை எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இயற்கை எழிலோடு இருக்கும். ஒரு 5 கிலோமீட்டர் இப்படியே ட்ராவல் பண்ணோம். பாருங்கள், போர்டு வச்சுருக்காங்க யமதீர்த்தம்னு. இந்த வழியாக அப்படியே நம்ம பொறுமையாக போகணும். கொஞ்சம் வழியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பள்ளம் குழியாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து வாங்க வரும்போது. இது ஃபுல்லாகவே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே 2 கோயில் இருக்குது. சிவன் கோயில் ஒன்று இருக்குது, யமதீர்த்தம் ஒன்று இருக்குது. ரெண்டுமே சிவன் கோயில் தான். ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக போர்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வர வழியில் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காட்டுக்குள்ளே ஒரு அட்வென்ச்சராக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த வழியாக அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா மூங்கிலோட நல்லா பசுமையாக இருக்குது. பார்க்குறாங்க, பார்க்கவே ரொம்ப ஒரு அழகாக அருமையாக இருக்குது. அப்படியே இந்த வழியில் அப்படியே வந்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்குது பாருங்கள்.
யார் படிக்கிறாங்க இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதுடா. வா, ஏங்க உள்ள 2 கிலோமீட்டர் வரலான்னு நினச்சா வந்துட்டே இருக்குங்க. அது அம்மா என்னை பொய் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்துக்கிறாரு.
1.5 கிலோமீட்டர்.
ஏன் நம்ம ஆளுங்க பாருங்க, இதுலேயே வண்டி ஏற்றின்னு வராங்க. ஐயோ, ஏற்று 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 ஏற்று, ஃபஸ்ட்டு கியரில் ஏற்றுங்க. 1 கிலோமீட்டரா? ஓ ஏற்று. ஏமத்தேர்த்தம் ஏமத்தேர்த்தன்னு சொல்லி ஆள் எமலோகத்துக்கு அனுப்பலான்னு நினைக்கிறேங்க. பாருங்க எப்படி பசேன்னு இருக்க. விடாத ஏற்று ஏற்று விடாத. கடைசி வரையும் ஆளை கொலிக்க தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க என்ன சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தாங்கன்னா, பக்கம்தான் இருக்குது தம்பி போயிடலாம் அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் இங்கே வந்தால் மேலே வந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி மலை மட்டும்தான் இருக்குது. வீடியோவில் தெரியுதா இல்லையான்னு தெரில. நாங்கள் மேலே போயிட்டு காமிக்கிறோம். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். போகலாமா? வண்டி எடுங்க. ஏங்க ஒரு புழு பாருங்க, இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஹரிகிருஷ்ணனும் நம்மளுடைய முனியப்பனும் பக்த கோடிகள், சிவா சிவ பக்த கோடிகள் அவர்களாம். ஓகே, அப்படியே கீழே போகுது. ஏதோ பள்ளம் ஓடுறமா ஓடுது. அது ஒரு 80 டிகிரியில் இருக்காமா பிரதர்? 75 டிகிரி போகுது. ஓகே, ஒரு எழில் நிறைந்த பகுதி அப்படின்னு சொல்லலாம். கிளி, குரங்கு, பூச்சி சத்தத்தோடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யம தீர்த்தம்னு எங்கேயோ வருதான், போய் பார்ப்போம் வாங்க.
அதெல்லாம் கோயில்
ஏன் ஏன்னா தண்ணி மழை பெஞ்சாதான் போக மாட்டேங்குது.
பிரதர், தீர்த்தம்னா சொட்டு சொட்டா தான் வரும், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆஹா, அது வேற, அது பேர் அருவி.
அது பேர் அருவி, அது ரைட்டு தான். ஆனால் எங்களை இப்படி சொல்லி ஏமாந்து என்ன கூட்டணும் வந்துட்டீங்களே, பரவாயில்ல. எல்லாம் இங்கே அந்த இது திருநீர் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்களே, அதோடவா அவங்க ஜூம் பண்ணுறேன் ஜூம் பண்ணுறேன்.
இதில் வந்து பாருங்க, சொட்டு சொட்டா வருது.
சொட்டு சொட்டு இல்லை.
கம்
ஏன்னா எங்கே இருக்கு எங்கே இருக்கு?
கம் கம் கம்.
இங்கே ரெண்டு பேர் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பிரதரு, இது இங்கே பாருங்க, இந்த வேர்லேருந்து வருது.
அதே தான் பிரதர் அவரும் சொன்னார், வேற எல்லாம் விட பூமியிலிருந்து வருதுன்னு சொன்னார் அவரு.
வேறுன்னா அந்த பாறை கசி அந்த இதுலேருந்து வருது. அங்கேருந்து வருது பாருங்க.
வெளியே வந்துட்டே இருக்குதுன்றாருல, அதான் மேட்ரு. தண்ணி போட்டு அப்புறம் கும்பிட்டு திருப்பி எல்லா கோயிலும் அப்படி தான் பண்ணுவோம்.
ஆ ஆ
இல்லை இங்கே ஏன்னா புது புது முறை தான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ குளிக்க சொன்னார், எதுலேருந்து?
நம்ம வந்திருக்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, தருமபுரியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் வேப்பம்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய யமதீர்த்தம் அப்படின்ற ஒரு கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மன்னர்களால் கட்டப்பட்டது என்று மக்களால் கூறப்பட்டு வருகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பெண்கள் இங்கே வரக்கூடாது என்ற ஒரு நிலை உள்ளது. இதற்கு ஒவ்வொரு அமாவாசை காலங்களிலும் புனித வழிபாடு செய்யப்பட்டு வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உணவளிக்கப்படுகிறது. இந்த யமதீர்த்தம் என்ற தீர்த்தத்தை ஒரு நாள் அருந்தினாலே மரண பயம் நீங்கும் என்றும் தீராத நோய்களை கூட குணப்படுத்தக்கூடிய அற்புத அமிர்தங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது.
இந்த கோயிலை கட்டினது பாண்டியர்கள் கட்டின கோயிலாக சொல்கிறாங்க.
பூசாரி 6 மணிக்கு வந்துடுறான் சாமி.
அந்த காலத்திலே கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு சான்றாக நம்ம அங்கே பார்க்கும்போது அவங்க கட்டின மீன் சின்னமெல்லாம் இதில் பாண்டியர்களோட சின்னம், மீன் சின்னம் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கு.
விடியகாலமா அம்மா உனக்கு ஸ்பெஷலாக உனக்கு தனியாக ஸ்பெஷலாக நான் பூசாரிக்கு சொல்லி உனக்கு எல்லா அலங்காரத்தையும் நீ வாங்கிட்டு வர பொருளை அலங்காரம் பண்ணி சொல்லிடுறேன் வா.
இது அப்படியே காமிக்கலாம். ஏன்னா இதை அந்த பெரியவர்கிட்ட கேட்கும்போது 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடியே இருந்திருக்குன்னு எக்ஸாக்டான டேட் தெரில அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம் சாமி, மாலை வேணும்டா கொஞ்சம். 3 மாலை, சாமிக்கு ஒன்று, நந்திக்கு 2 மாலை, 3 மாலை.
பட் பாண்டியர்கள் எதனால் இங்கே கட்டினாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஆல்ரெடி இந்த சிவலிங்கம் இருந்ததுனால அதை சுற்றியும் வந்து அவங்க கட்டியிருக்கிறதா சொல்கிறாரு.
போயிட்டு பூ கட்டணும். சாமி பூ
ஸோ உங்களுக்கு அதில் நல்லா தெரியும் பாருங்கள், பின்னாடி காமிக்கிறேன்.
கீழே போயிட்டு தீர்த்தம் அருந்திட்டு மேலே வந்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது.
வரக்குள்ள எனக்கு கால் பண்ணிடு.
அந்த சிவலிங்கம் தான் பாரு இது. இது வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மைண்ட் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.